ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டியனுடைய அவங்க மச்சான் வந்து ராஜி வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி நான் டியூஷன் எடுக்க போகிறேன், அதுக்காக ஆட்கள் தேவை, நீங்கள் இட்டுட்டு வாங்க மாமா சித்தப்பா அப்படின்ட்டு சொன்னாங்க. அவங்களும் இட்டுட்டு வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் இட்டுட்டு வந்திருக்காங்க. பார்த்த உடனே அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க, இவங்க வந்து எம்ஏ பிஎட்லாம் படிச்சிருக்காங்க, நல்லாவே சொல்லித் தருவாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உடனே ராஜியும் சொல்கிறாங்க, நான் மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் பிஏ இங்கிலீஷ் படித்தவங்களும் இருப்பாங்க, அவங்களும் ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்களும் சொல்லித் தருவாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஆனால் தங்கமயிலுக்கு வந்து ஒரே பயம் வந்துடுச்சு, என்னடா என்னடா அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஐயோ நம்மளையும் கோர்த்து விட்ருவாங்க போல் அப்படின்ட்டு பயத்தில் இருக்காங்க தங்கமயில். ராஜி வந்து அதுக்கப்புறம் அவங்கள அனுப்பி விட்டுறாங்க. இன்றைக்கே வரட்டும், இன்றைக்கி சாயந்தரமே அனுப்புங்க, இன்றைக்கி சாயந்தரத்துலேருந்தே டியூஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சித்தப்பா சொல்கிறாங்க, இந்த மாதிரி 8வது படிக்கிறவங்களுக்கு 200 ரூபா, 9த்து 10த்துக்கு வந்து 300 ரூபா மாதம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உடனே கோமதி சொல்கிறாங்க, என்னடா நீ இவ்வளோ கம்மியாக சொல்லிட்ட, என்கிட்ட விட்டுருந்தா நான் எவ்வளோ தூரம் பேசியிருப்பேன் தெரியுமா, நீ வேஸ்ட்டு அக்கா, இதுக்கே வரமாட்றாங்கக்கா, நீங்கள் வேறு அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செந்தில் மீனாவை தான் காட்டுறாங்க. அங்கே வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேருக்குமே ரொமான்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கி 2 நாள் நம்ம ரொம்பவே சந்தோஷமாக இருக்கலாம், அப்பாவோட தொல்லையே இருக்காது, இன்றைக்கி நான் உன்னை நேராக ட்ரைனிங் கூட்டின்னு போய் விட்டுட்டு கூட்டிகிட்டு வருவேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க ரெண்டு பேரும். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நான் போயிட்டு வருவேன், நம்ம காலையில் போய் ஹோட்டலில் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு செந்தில் சொல்கிறாங்க. அந்த டைம்லேயே பாண்டியன் கால் பண்ணுறாங்க. கால் பண்ண உடனே செந்திலுக்கு செம பயம் வந்துருச்சு, ஒரே கை கால்லாம் நடுங்குது. அதுக்கப்புறம் அட்டன் பண்ணி என்னங்கப்பா அப்படின்ட்டு கேட்குறாங்க. இப்போ என்ன பண்ணுற அப்படின்ட்டு கேட்குறாங்க. இல்லைப்பா மீனா ட்ரைனிங் கிளம்புறாங்க, நீ என்ன பண்ணுற அப்படின்ட்டு கேட்குறாங்க. நான் ரூமில் தான்ப்பா இருக்கேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உனக்கு நான் சொன்னேன்ல, இந்த மாதிரி கோயம்பேடு மார்க்கெட்டில் போயிட்டு அங்கே மல்லிலாம் என்ன ரேட்டு போகுது விசாரிக்க தானே சொன்னேன். ஆமாப்பா நான் போய் கேட்குறேன்ப்பா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அவங்க எனக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க, நீ போய் என்ன ஏது அப்படின்ட்டு முதல்ல போய் பாரு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, நீ போய் அந்த வேலையை பாரு, நான் ட்ரைனிங்கை முடிச்சுட்டு வந்துட்டு சாயந்தரம் போய் ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்ட்டு அவங்க கதை காமிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜியும் அரசியும் வந்து ஜாலியாக ஃபோன் பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு கோமதி வராங்க. இன்னும் நீங்கள் ரெண்டு பேரும் மரியாதை இல்லாத மாதிரி பேசுகிறாங்க. அரசி அவ வந்து உன்னுடைய அண்ணி, அம்மா அவளுக்கு எனக்கு ஒரு வயசு தாம்மா டிஃப்ரெண்ட்டு, என்னம்மா அதெல்லாம் கிடையாது, பெரியவங்க பெரியவங்க தான், இதுக்கப்புறம் நீ வந்து அண்ணின்னு தான் கூப்பிடணும் ராஜி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் 3 பேருமே சேர்ந்து சந்தோஷமாக ஃபோன் பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அந்த டைம் தங்கமயில் வந்து கேரியர் கேரியராக தூக்கியாந்து டீப்பா மேலே வைக்கிறாங்க. அங்கே என்ன நடக்குது, என்ன இவ அப்படின்ட்டு கோமதி பேசிகிட்டு இருக்காங்க. அது இல்லைங்க அத்தை, நான் வந்து சரவண மாமாவுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறேன், அதேமாதிரி மாமாவுக்கு கடையில் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போய் நான் கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உடனே கோமதி சொல்கிறாங்க, அதெல்லாம் தேவையில்ல, அவர் திட்டுவார். அதெல்லாம் திட்ட மாட்டார், நான் எடுத்துகிட்டு போய் அங்கே தலை வாழை போட்டு சாப்பாடு போடுறேன் மாமாவுக்கு அப்படின்ட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. அதோட இன்றைக்கான எபிசோடை முடிக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.